கும்கி மாதிரிலாம் எடுத்துன்னு போல, கொஞ்சம் அமுக்கி தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. யானை வர சீனு குழந்தைங்கள்லாம் பார்க்க வேண்டிய சீனு ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காங்க. அதுவும் கிளைமேக்ஸ் ஃபைட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் யானையே காமிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாமல் புலியை காமிச்சிட்டாங்க. அதான் புலி மார்க் சீக்கா மாதிரி இருந்தது.
ஏடா என் வாயை கலர்ற, ஏடா இப்படி பண்ற ப்ரோ? ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் ப்ரோ. பெருசாலாம் பேசப்படலை. ஓகே, gv Prakash காண்டி வேணா பார்க்கலாம், ஒரு மியூசிக் காண்டி வேணா பார்க்கலாம்.
படத்துல இதெல்லாம் வருது, அனிமல்ஸ்லாம் வருதுல்ல. ஸோ கிட்ஸுக்கு பெரியவங்க வர்றதுனால bharathi raja பெரியவர் கேரக்டர்ல பண்ணியிருக்காரு. ஸோ பெரியவங்களும் பார்க்கலாம், சின்னவங்களும் பார்க்கலாம். சம்மருக்கு good film.
Empty dialogue acting performance மற்றவங்களுக்கு கொடுத்த மாதிரி gv Prakash க்கும் கொடுத்துருக்கலாமா? ஏன்னா நல்லா நடிக்கிற நடிகர். அந்த ஹீரோயினுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. உண்மையாலுமே லவர்ஸ் மாதிரி இருந்தாங்க. அந்த போர்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
யானை வந்து கதை எப்படி இருக்கு?
கும்கி மாதிரிலாம் எடுத்துன்னு போல, கொஞ்சம் அமுக்கி தான் எடுத்துன்னு போயிருக்காங்க.
சரிங்களா? அப்ப ஏ- யானை வர சீன்லாம் எப்படி எடுத்திருக்காங்க?
யானை வர சீனு குழந்தைங்கள்லாம் பார்க்க வேண்டிய சீனு ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காங்க. அதுவும் கிளைமேக்ஸ் ஃபைட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் யானையே காமிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாமல் புலியை காமிச்சிட்டாங்க. அதான் புலி மார்க் சீக்கா மாதிரி இருந்தது.
சிஜி ஒர்க்லாம் எப்படி சார்?
அதுதான் யானை வர சீன் எக்ஸ்ட்ரா சிஜி ஒர்க்கு கூப்பிட்டு அவரை கிஸ் அடிச்சு அனுப்பலாம். அதே மாதிரி புலி வர சீனை வந்து யாரா பண்ணதுன்னு கூப்பிட்டு வேற எதனா அடிச்சு அனுப்பலாம். அந்த மாதிரி பண்ணிட்டா போல. ஏன்னா அது திரும்புறது டேர்ன் பண்ணுறதுலாம் கேவலமாக பண்ணிட்டாரு.
நான் ஜீனிக்கு வாரம் வாரம் படம் வந்துட்டே இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ஆரவாரமாக இருக்குதுன்னு பாக்குறேன்.
நல்லா இருக்கா?
ஒன்று ஒன்று நல்லா இருக்கு. கொஞ்சம் கதையை பொறுமையாக கேட்டு அழகாக பண்ணலாம். ஜீவிக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்குது, ஜீவிக்குன்னு ஒரு இது இருக்குது, ஃபேஸ் வேல்யூ இருக்குது. ஜிவி வந்து இப்போதையே மாசான படங்கள்லாம் நடிக்க தேவையில்ல. ரெபில் மாதிரி அவருக்கான லவ் போர்ஷன் எப்படி விஜய் சார்லாம் ஃபஸ்ட்டு அப்படி வந்து அதுக்கப்புறம் மாஸில் வந்தாரோ, அஜித் சார் வந்து எப்படி வந்தாரோ அந்த மாதிரி இவர் இவரோட மியூசிக் வேறு லெவலில் இருக்குது. பட்டு ரொம்ப போட்டு கொட்டிட வேணாம், பொறுமையாக கொஞ்சமாகவே கொடுங்க. அளவாக இருந்தால் வளமாக இருக்கும் வாழ்க்கைன்ற மாதிரி பொறுமையாக கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க. படத்தை வந்து பொறுமையாக தேர்ந்தெடுத்து நடிங்க. அது இல்லாமல் சிட்டியில் இருக்க பாய்ஸுகள் தான் உங்களை விரும்புவாங்க. உதாரணத்துக்கு எல்லா நம்ம ஸ்டேட் இதுலேயும் மாநில இதில் என்ன சொல்கிறது நகரத்துலேயும் சிட்டி இருக்குது. ஸோ அந்த நகரத்தில் இருக்க பசங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குது. நாச்சியார் மாதிரியான படங்கள், இன்னும் சிவப்பு பச்சை மஞ்சள், உங்களுக்கு தெரியும் நீங்களோட உங்களோட கேரக்டர் என்னன்ட்டு. அந்த மாதிரி படங்கள், மெட்ராஸ் ஸ்லாங்கில் இருக்க படங்கள், கைதி, அதாவது இன்னொரு படம் இருக்கும் ஜெயிலு, ஆ அந்த மாதிரி படங்கள்லாம் உங்களை ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய படங்கள். அந்த மாதிரி படங்கள்லாம் நடிங்க, ரொம்ப எதிர்பார்க்குறோம் அந்த மாதிரி படம்.
kalvan வந்து டைட்டில் வைக்கணும் படத்துக்கு அதுக்கு.
ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு பேர் வைக்கிறாங்க, உங்களுக்கு அந்த பேர் பிடிக்கலன்னா நீங்கள் ஒரு பேர் வச்சுருப்பீங்களா பெட் நேம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லா படத்துக்கும் போகிறோம், அந்த படத்துக்குமே அந்த பேருக்குமே சம்மந்தமே இல்லை. அதுக்கப்புறம் வெளியே வந்தவொடனே போஸ்ட் பார்த்தா, ஓ இந்த படம் தான் பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி தான் இந்த படமும். kalvan பேர் இருந்தால் அவன் அங்கே வந்து களவாடுறானா, இல்லை யாரை kalvan சொல்கிறான், அந்த பொண்ணோட மனசை வந்து கொள்ளை கொள்றானோ, மக்கள் மனசை கொள்ளை, எது ஒன்றா எடுத்துக்கலாம். படத்துக்கும் பேருக்கும் சம்மந்தம் இல்லை. நன்றி.
ஓரளவுக்கு படம் எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் செகண்ட் ஹாஃப்.
ஆ ivana ரசிகர் வந்துட்டார்.
இவானாவோட பர்ஃபார்மன்ஸ்
அது என்ன
இவானோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
இவானோட performance marvellous, mind blowing, extraordinary.
Audience வரணும்னா எதுக்காக வரலாம்?
இந்த குழந்தைங்களை கூட்டிட்டு லீவில் இருக்குது. சரி, எங்கன்னா போய் காசு செலவு பண்ணி டூர் கீரு போகிறதுக்கு குழந்தைங்களுக்கு அசால்ட்டாக தூக்கின்னு வந்தேன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயில் உங்களுக்கு யானைகளையும் காமிச்ச மாதிரி இருக்கும், இதுவும் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபு புருஷனும் பொண்டாட்டியும் ஜாலியாக பேசணுங்களா, செகண்ட் ஹாஃபு குழந்தைங்க ஜாலியாக பார்த்துன்னு இருக்காங்க.
படம் பெருசா இல்லடா.
எது யானை தான் பெருசா இருக்கு, நீங்க பெருசா இல்லை சொல்லுங்க.
ஏடா என் வாயை கலர்ற, ஏடா இப்படி பண்ற ப்ரோ? ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் ப்ரோ. பெருசாலாம் பேசப்படலை. ஓகே, gv Prakash காண்டி வேணா பார்க்கலாம், ஒரு மியூசிக் காண்டி வேணா பார்க்கலாம். பட் ஏன் இந்த அரைச்சமாவே ஒரு தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு சட்னி அதே சட்னி அரைச்சிட்டே இருக்கீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை bro, actually you you watch Malayalam movies bro, I watch all language movies bro. So ஒவ்வொரு மூவிக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு ப்ரோ. ஆக்சுவலி இப்போ சிரிச்சா லவ், முறைச்சா சாங்கு, லவ் பண்ணா சாங் அப்படிலாம் கிடையாது ப்ரோ. They are like ஒரே பேட்டர்ன்லேயே அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஒரே பேட்டர்ன்லேயே இருக்குது படம்.
Take some different genres, take some different. ஆனால் பட் கஷ்டப்பட்டிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வர. யானை கூட சண்டை போட்டிருக்காங்க.
சொன்ன விதம் பழமை.
பொண்ணு சொ அதே தான் சொன்ன விதம் பழமையா இருக்கு. பழமையில் புதுமை இருக்கும், புதுமையிலும் பழமை இருக்கும். ரெண்டு கலந்தது தான் அந்த படம் சொல்லலாம்.
எடிட்டிங்கோட காப்பாற்ற முடியல.
யானையை வச்சு என்னதான் பண்ணியிருக்காங்க ஃப்ளோ?
யானையை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யானை வந்துட்டு யானை வந்து ஓடி வருது, யானை வருது, யானை வருது, யானை வருது, யானை வருது, சொல்லுவேன். யானையை விட்டு ஓட மாட்டேங்கிறாங்க. எவ்வளோதான் ஓடினாலும் அவர் அதுக்கு அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் ஓடுறாரு. அது ப அப்பட்டமாக தெரியுது ஆக்சுவலாக. யானை அவ்வளோ தூரம் காமிக்க வேணாமே அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. Because you know practically what is, ஏன்னா நான் சொல்ல முடியாது. ஏன்னா அஜித் கூட வந்து தண்ணியில முழுகி புள்ள புல்லட் பட்டு பறந்து வருவார். அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு. அப்படி இந்த படங்களும் இது மீண்டு வந்திருக்குன்னு தான் நான் சொல்லணும்.
யானை வச்சு எந்த இதுவும் கிடையாது, டேர்னிங் பாயிண்ட்டும் கிடையாது படத்துக்கு.
எந்த எந்த பயனும் இல்லைன்றீங்களா யானை நடிச்சு?
யானை நடிச்சு பயன் இல்லை, அது கரெக்ட் தான்.
யானை நடிச்ச படம் பார்த்தது இல்லைங்க.
மத யானை கூட்டம் கூட வச்சிருக்கலாம். பட் ஆனால் வந்துட்டு ஓகே தான், மூவி நல்லா இருக்கு. ஒரு ஒன் டே வாட்சபிள் மூவி, கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் தீனா காண்டி sir first half இல்லை ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒன்றுமே இல்லை,
First half second half இது பரவாயில்ல.
எப்படி நடிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் அவங்க நடிப்பாச்சும் ஒரு நல்லா இருக்கா
செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம். ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ. bharathi raja சார் பண்ணியிருக்காரு. இப்படிலாம் எனக்கு கோத்து விட்டா என்ன பண்ணுறது,
சொல்லுங்க.
எப்படி கோத்து விட்றாரு. நல்லா படம் நல்லா இருக்கு. ஒரு one time watchable movie, music நல்லா இருக்கு. ஒரு பாசிட்டிவ் நோட்ல சொல்லணும் அப்படின்னா எல்லாமே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம். அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு ரெபுலா, அது ரெபுலுக்கு ரெண்டு பேருமே அவர் ரெண்டுமே ஆவரேஜ் தான், ரெண்டுமே ஆவரேஜ் தான்.
ரெபல் ரெபலுக்கும் இதுக்கு எது பெஸ்ட்? ரெண்டுமே ஆவரேஜ் தான். எவ்வளோ மார்க் தரலாம்?
ஒரு பத்துக்கு எட்டு கொடுக்கலாம் ப்ரோ.
அவ்வளோ மார்க்கா?
ஆமாம்.
படம் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ஜிவி ஆக்டிங்,
இருக்கு ஜிவி ஆக்டிங் நல்லா இருந்தது. bharathi raja சாரோட ஆக்டிங் செம்மையாக இருந்தது. படத்தில் இதெல்லாம் வருது, அனிமல்ஸ்லாம் வருதுல்ல, ஸோ கிட்ஸுக்கு பெரியவங்க வர்றதுனால bharathi raja பெரியவர் கேரக்டரில் பண்ணியிருக்காரு. ஸோ பெரியவங்களும் பார்க்கலாம், சின்னவங்களும் பார்க்கலாம். சம்மருக்கு குட் ஃபிலிம்ங்க.
விஎஃப்எக்ஸ் எப்படி சார்?
விஎஃப்எக்ஸ் நல்லா இருந்தது, பக்காவாக இருந்தது. படம் எங்கேயுமே போர் அடிக்காமல் நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எண்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க, செம்மையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணாங்க. லாஸ்ட்லேயும் நல்லா இருந்ததுங்க. லாஸ்ட்டில் வந்து கிளைமேக்ஸ் சொல்லக்கூடாது, வந்து பார்க்கணும். சூப்பராக இருந்தது படம்.
மியூசிக்ஸ்லாம் ஓகே.
மியூசிக் செம்மையாக கொடுத்துருக்காருங்க.
ஜிவி எப்படி நடிச்சிருக்காரு?
ஜிவி ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஜிவி சூப்பராக நடிச்சிருக்காரு. bharathi raja சூப்பராக நடிச்சிருக்காரு.
bharathi raja,
அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காரு.
தீனா காமெடி எப்படி இருக்கு?
அவர் நல்லா பண்ணியிருக்காருங்க.
அவரோட ஆக்ஷன், அவரோட எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும்.
இந்த கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது? அந்த யானை ஃபைட்ல
கிளைமேக்ஸ் நான் எதிர்பார்க்கலங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. உண்மையாலுமே செம்ம இது படம். இன்னும் நல்ல ஆக்டிங், நல்ல ஆக்டிங்.
gv Prakash எப்படி இருந்தது? ivana மேக்கப் இல்லாம வச்சிருக்காங்க, அது எப்படி இருக்கு?
அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்ல. நார்மலாகவே நடித்தாலே அவங்களுக்கு நல்லாவே இதாக இருக்கும்.
வேற மாதிரி பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கா?
நல்லா. ஆமாம், இல்லை இல்லை, ஆக்சுவலாகவே சொல்கிறேன், அவங்க லவ் டுடே பார்த்தோட இதுல இன்னும் நல்லாவே இதாக இருக்காங்க.
யானை வர சீன்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது நல்லா ஒரு க்ரியேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற ஒரு எமோஷனல் நல்லாவே கொடுத்துருந்தாங்க.
விஜய் நான் காமெடிலாம் எப்படி இருக்கும்?
உண்மையிலுமே சொன்னது சூப்பராக இருந்துச்சு படம். வந்து நாங்கள் சொல்கிறத விட தேட்டரில் வந்து அவங்க ஆடியன்ஸ் இன்னும் பார்க்க பார்க்க இன்னும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும்.
ஒரு ஃபேமிலியா வந்து பார்க்க.
தாராளமாக பார்க்கலாம். ஃபேமிலி யார் எல்லாருமே பார்க்கலாம். அது குழந்தைங்களுக்கு இது நல்லாவே எடுக்கும் படம்.
Thanks.